யானை மனித மோதல் என்பது ஊடகங்களில் உலாவரும் அன்றாட செய்தியாகிவிட்டது. யானைகள் நடமாடும் மலை கிராமங்களில் வசிக்கும் மக்களுக்கும் யானைகளுக்கும் இடையே யானை மனித உறவு இருப்பது பலரும் அறிந்திராத வகையில் உள்ளது. மலைவாழ் மக்கள் தங்கள் விளை நிலங்களை அழிக்க வரும் யானைகளை பட்டாசு கொளுத்தி விரட்டுவதற்கு பதிலாக தங்களது பிரியத்திற்குரிய தெய்வங்களைப் போல கணேசா என்றும் செல்ல பிராணிகளைப் போல பாவித்து மகனே கொம்பா போய்விடுங்கப்பா என்றும் கூறும்போது யானைகள் எந்த சேதமும் விளைவிக்காமல் விலகிச் செல்வதும் பலரும் அறிந்திராத உண்மை. மனித ஆக்கிரமிப்புகளால் தங்களது வழித்தடங்களை இழந்த யானைகள் தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் நோக்கில் நகர முயற்சிக்கும் போது மனிதனுக்கு ஏதேனும் தீங்கு ஏற்பட்டால் அது காட்டு யானையின் தாக்குதலாக பெரிதாக்கப்படுகிறது. அழகும் கம்பீரமும் உள்ள யானைகள் மனித விரோதமான விலங்குகளாக சித்தரிக்கப்படுகிறது, எச்சரிக்கப்படுகிறது. மனித உறவுகளில் இருந்தே யானைகள் தள்ளி வைத்து பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த பூமி மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் பாரம்பரிய உரிமையானது என்ற இயற்கையின் உலகளாவிய நீதி கோட்பாடுகள் மறைக்கப்படுகிறது. ஆனால் இந்த தவறான கருத்து பரவலுக்கு மத்தியில் யானை மனித உறவுகள் குறித்த காட்சிகள் தற்போது ஜவ்வாது மலையில் அரங்கேறி அவைகள் குறித்த மோசமான கருத்துகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் அடர்ந்த வனப்பகுதியாக இருக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள ஜவ்வாது மலையில் இருநூற்றி ஐம்பத்து நான்கு மலை கிராமங்கள் உள்ள நிலையில் அங்கு நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஒரு வாரமாக வனப்பகுதியிலிருந்து ஒற்றை காட்டு யானை ஒன்று தனியாக பிரிந்து ஜவ்வாது மலைப்பகுதியில் உள்ள அத்திக்காடு, நாசாமேடு, புளிச்சங்கோட்டை உள்ளிட்ட வன கிராம பகுதிகளில் சுற்றித் திரிந்து வருவதோடு ஜமுனா மரத்தூர், ஆலங்காயம், வாணியம்பாடி என நெடுஞ்சாலையில் ஒய்யாரமாக உலா வந்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறு சுற்றித் திரியும் இந்த ஒற்றை காட்டு யானை மலை கிராமங்களில் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளையும் அப்பகுதி மக்களையும் விவசாய நிலங்களையும் எந்தவித சேதமும் ஏற்படுத்தாமல் நடமாடிக் கொண்டிருக்கிறது. கம்பீர நடை போட்டு திரியும் இந்த யானைக்கும் மலைவாழ் மக்கள் செல்லமாக சின்ன கொம்பன் என்று பெயர் சூட்டி அழைக்கின்றனர். சின்ன கொம்பனுக்கு மலை கிராம மக்கள் உணவுகளை வைக்கும்போது அவைகளை உண்டு கழிக்கும் யானை யாருக்கும் எந்தவித இடையூறும் செய்யாமல் சுற்றித் திரிந்து வருகிறது. இதனை காணும் மலைவாழ் மக்களும் சுற்றுலா பயணிகளும் தங்களுடைய செல்போனில் படமெடுத்து சமூக வலைதளங்களில் வைரலாக்கி வருகின்றனர்.
வனத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து சின்ன கொம்பனை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டிய நிலையிலும் மீண்டும் மீண்டும் கிராமப்புறங்களை நோக்கி நகர்ந்து உலா வந்து கொண்டிருப்பதுதான் வியப்பு. ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வரும் யானைகளின் மரணங்கள், யானை மனித மோதல்கள் இந்தியாவில் யானைகளின் வழித்தடம், வாழ்விடம் தொடர்பான விவாதங்களை எழுப்பி அதில் சில நல்ல தீர்வுகள் காணப்பட்டுள்ளது. யானைகளின் வழித்தடங்களை மீட்டெடுப்பது, அதன் பயணத்திற்கு தடையில்லாத சூழலை உருவாக்குவது, யானைகள் குறித்த நடமாட்டங்களை கண்காணிப்பது போன்றவைகளால் யானை மனித மோதல்கள் ஓரளவிற்கு தடுக்கப்பட்டுள்ளது. யானை மனித உறவுகளில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. யானைகள் இயற்கையின் அதிசயங்கள் மட்டுமல்ல, நேசத்திற்குரிய பண்புகள் நிறைந்திருக்கும் களஞ்சியங்கள் என்பதை மலைவாழ் மக்கள் மட்டுமல்ல அனைவரும் உணர வேண்டும். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஆரணி செய்தியாளர் பிரகாஷுடன் நந்தகுமார்.